நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிக்கனில் என்னென்ன சத்துக்கள் உள்ளன மற்றும் அதனை எப்படி சமைத்து சாப்பிட வேண்டும், முடிந்த அளவு எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவதை தவிர்த்து ஆரோக்கியமாக எப்படி சமைத்து சாப்பிடலாம் என்று பார்க்கலாம். அதற்கு முன்பாக சிக்கனில் என்னென்ன சத்துக்கள் உள்ளது என்பதையும் பார்ப்போம். சிக்கன் புரதம், வைட்டமின்கள், B3 போன்றவை மற்றும் தாதுக்கள், செலினியம் போன்றவைகள் நிறைந்த ஒரு சிறந்த உணவாகும். இது தசை வளர்ச்சி, ஆரோக்கியமான சருமம் மற்றும் ஆரோக்கியமான வளர்சிதை மாற்றத்திற்கு உதவுகிறது. இருப்பினும் சிக்கனை அளவோடு உட்கொள்வது முக்கியம். ஏனெனில் சில வகையான சிக்கன்களில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கலாம் மற்றும் அதிகப்படியான நுகர்வு சில சமயங்களில் உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். இந்த பதிவில் சுவையான சிக்கன் பிரியாணி மற்றும் சிக்கன் வறுவல் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சமையல் எண்ணெய், கறி மசாலா பாக்கெட், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அரைத்தது, தயிர், எலுமிச்சம் பழம், நெய், உப்பு, கறிவேப்பிலை, மல்லி தழை மற்றும் சிறிதளவு தண்ணீர் மற்றும் பிரியாணி பவுடர், தேவையான அளவு சிக்கன், உங்களுக்கு பிடித்தமான அரிசி. இப்பொழுது எப்படி தயார் செய்யலாம் என்று பார்க்கலாம். முதலில் ஒரு பெரிய பாத்திரத்தில் சமையல் எண்ணெய் ஊற்றி அது காய்ந்தவுடன் பெருஞ்சீரகம், லவங்கப்பட்டை, கிராம்பு, கசகசா, பிரியாணி இலை கலந்த பாக்கெட்டை பிரித்து எண்ணெயில் போடவும். பின்பு அது பொரிந்தவுடன் சிறிதாக வெட்டி வைத்த வெங்காயம் சேர்த்து நன்கு வதக்கவும். வெங்காயம் வதங்கிய பின்பு இஞ்சி பூண்டு அரைத்து அதையும் இதனுடன் சேர்க்கவும். இப்பொழுது கறிவேப்பிலை சேர்க்கவும். அது வதங்கிய பின்பு உங்களுக்கு தேவையான அளவு சிறிதாக வெட்டிய தக்காளி பழம் சேர்க்கவும். இப்பொழுது தேவையான அளவு கோழிக்கறியில் மஞ்சள், காய்ந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்து நன்கு பிசைந்து ஊற வைத்த சிக்கனையும் சேர்த்து வதக்கவும். சிக்கன் சிறிதளவு வதங்கிய பின்பு தேவையான அளவு அரிசியை சேர்த்து அதனோடு வதக்கவும். நன்கு வதங்கிய பின்பு பிரியாணி மசாலா சேர்த்து நன்கு வதக்கவும். பின்பு தேவையான அளவு பிரியாணி அரிசி சேர்த்து அதையும் வதக்கவும். பின்பு தயிர், சிறிதளவு தண்ணீர், நெய், உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து பின்பு கறிவேப்பிலை, மல்லி இலை சேர்த்து அதனை நன்கு மூடி வைத்து வேக வைக்கவும். நன்கு அரிசி வெந்து மசாலாக்கள் எல்லாம் ஒன்று தண்ணீர் பற்றிய பின்பு கறிவேப்பிலை, மல்லி இலை சேர்த்து இறக்கிவிடுங்கள். இப்பொழுது சுவையான சிக்கன் பிரியாணி தயார்.
Similarly, make the chicken varuval. First, pour cooking oil and then add finely chopped onion, tomato, ginger and garlic and fry well. After frying well, add the chicken. Add turmeric powder and chicken masala and fry. After frying, add water and salt. After the spices and chicken are well cooked, delicious chicken fry is ready.
இந்த ஆரோக்கியமான சுவையான உணவு மற்றும் கிராமத்து தமிழக உணவு உங்களுக்கும் பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை எனது கருத்து பெட்டியில் கூறவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.